அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அருமையான கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் இரண்டு நண்பர்கள் காட்டு வழியாக நடந்து போய்கிட்டு இருந்தாங்களாம். நடந்து போகும்போது ஒரு மரத்தில் தேன் கூடு இருக்கிறத பார்த்தாங்களாம். அப்போது அங்கே வந்த ரெண்டு பேர் அந்த மரத்து மேலே ஏறி தேன்கூட்டில் இருந்த தேனை எடுத்துட்டு இருந்தாங்களாம். அதை பார்த்ததும் ஒரு நண்பர், ச்சே, தேனி எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த தேனை சேகரிக்குது, ஆனால் இந்த மனுஷங்க அதை எவ்வளோ சுலபமாக திருடிடுறாங்க, இதை நினச்சி அந்த தேனி எவ்வளோ வருத்தப்படும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு இன்னொரு நண்பர், கண்டிப்பாக அந்த தேனி வருத்தப்படாது, மனுஷங்களால் அந்த தேனை மட்டும்தான் திருட முடியும், ஆனால் அந்த தேனை உருவாக்கும் கலையை எப்போவும் அந்த தேனிக்கிட்ட இருந்து திருடவே முடியாது. அதனால் எவ்வளோ தேனை மனுஷங்க எடுத்தாலும் தன்னால் திரும்பவும் அந்த தேனை உருவாக்க முடியும் அப்படிங்கிற திறமை தேனிக்கிட்ட இருக்கிற வரைக்கும் அது என்றைக்குமே வருத்தப்படாது அப்படின்னு சொன்னாராம். நம்மக்கிட்ட இருந்து பணத்தையும் உழைப்பையும் கூட மற்றவங்களால திருட முடியும், ஆனால் அதை உருவாக்குற திறமையை நம்மக்கிட்ட இருந்து யாராலையும் எப்போவும் திருட முடியாது. அதுதான் இந்த கதை நமக்கு சொல்லுது. இந்த கதை உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னொரு அழகான கதையில் நாளை மாலை 5 மணிக்கு சந்திப்போம். நன்றி.